Hi friends, welcome back to my channel. So நம்ம சேனலில் நிறைய கவர்மெண்ட் அப்டேட்ஸ் பற்றின வீடியோஸ் எல்லாமே இன்ஃபர்மேட்டிவாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து மீட்டா ஏஐயோட சேர்ந்து லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய WhatsApp Service தாங்க. ஸோ நம்ம அரசு அப்படிங்கிற ஒரு பேர்ல வந்து January 8, 2026 வந்து இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் 16 டிபார்ட்மெண்ட்ஸ் 51 சர்வீசஸை வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ அது என்ன மாதிரியான சர்வீசஸ் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதோ ஒரு சர்வீஸ் ஏதோ ஒரு டைமில் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டுன்னு நம்பி தான் நான் இந்த இன்ஃபர்மேஷன்ஸை உங்க கூட ஷேர் பண்ண போகிறோம். ஸோ அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் இதுதான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க.
நம்ம அரசோடைய அந்த WhatsApp நம்பருக்கு நீங்கள் ஹைன்னு ஒரு மெசேஜ் போட்ட உடனே இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் வந்து நம்மளுக்கு டிஸ்பிளே ஆகும். நீங்கள் உங்களுடைய லாங்குவேஜை மாற்றணும்னு நினச்சிங்க அப்படின்னா தமிழுக்கு வந்து டீனும் இங்கிலீஷ்க்கு வந்து இ அப்படின்ட்டுன்னு கேபிட்டல் லெட்டரில் நம்ம டைப் பண்ணால் போதும். அந்த இதை நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய லாங்குவேஜ் வந்து மாறிடும். நம்மளுடைய லாங்குவேஜை வந்து நம்ம செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா அரசு துறைகள் அப்படின்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எந்தெந்த துறைகள் வந்து இருக்குது அப்படிங்கிறது டிஸ்பிளே ஆகும். ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு துறையிலையும் என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த அரசு துறைகள் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ண உடனே துறையை தேர்ந்தெடுக்கவும், அதாவது எந்த டிபார்ட்மெண்ட்ல நம்மளுக்கு என்ன கோரிக்கை இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும்ல. ஸோ அதனால எந்த டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறத நம்ம இப்போ சூஸ் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மை. இது வந்து உழவர் நலத்துறை அப்படின்ட்டுன்னு சொல்கிறாங்க. அண்ட் இதில் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் என்னது அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா உழவர்களுக்கு வந்து விதை வந்து கையில் இருப்பு எவ்வளோ இருக்குது, உரம் வந்து எவ்வளோ இருக்குது, அண்ட் சந்தை நிலவரம், அதாவது அவங்களுடைய பொருளுக்கு வந்து என்ன மாதிரியான மார்க்கெட் ப்ரைஸஸ் இருக்குது, அண்ட் அந்த ஃபர்டிலைசர்ஸோடைய ரேட் என்ன, அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபார்மர்ஸ்க்கு வந்து என்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்ஸை தான் இந்த வேளாண்மை துறையில வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய ஃபார்மர்ஸ்க்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு செயல் தான் இருக்குது. ஸோ அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரசு துறைகளில் வந்து சென்னை மெட்ரோ ரயில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சென்னை மெட்ரோ ரயிலில் வந்து, அதாவது நம்ம மெட்ரோ ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்க்கிங் வசதி, அதாவது உங்களுடைய டூ வீலர்ஸோ இல்லை ஃபோர் வீலர்ஸோ நம்ம வந்து பார்க் பண்ணுவோம்ல, ஸோ அந்த பார்க்கிங் ஸ்லாட்டை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது விதிமுறைகள் அண்ட் நிபந்தனைகள், அதாவது என்ன மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம வந்து சென்னை மெட்ரோ ரயிலில் வந்து பண்ணணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அடுத்த துறையாக நம்ம சென்னையில் வந்து இருக்கக்கூடிய வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் கார்பேஜோடைய இதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சென்னை சிட்டிஸில் மட்டும், அதாவது சென்னை மக்களுக்காண்டி மட்டுமே குடிநீரோடைய, அதாவது வாட்டர் டேக்ஸை வந்து நம்ம வந்து பே பண்ணுறதுக்கும் நம்மளுடைய கழிவுநீர் வரியை வந்து கணக்கிடுறதுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன்ஸை மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சென்னையில் இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸ்க்கு மட்டுமே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த துறையாக நம்மளுடைய வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் இன்கம் டேக்ஸ் ரிலேட்டடாக ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதோடைய ஸ்டேட்டஸை மட்டும் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ புதுசாக நம்ம இந்த ஸ்கீமில் வந்து எதுவும் நம்ம இந்த வெப் வாட்ஸ்அப் மூலமாக நம்மளால் அப்ளை பண்ண முடியாது. பட் ஆனால் நம்மளுடைய பழைய அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் வந்து ஆஃப்லைனில் வந்து நீங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு நேரில் போய் கொடுத்துருப்பீங்கல்ல, ஸோ அந்த அப்ளிகேஷனோடைய நம்பரை வச்சு நம்ம அதோடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் நம்மளுடைய சமூக நலத்துறை. ஸோ இதில் வந்து நம்மளுடைய ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இருக்கக்கூடிய புதுமை பெண் திட்டம், அதுக்கப்புறம் தமிழ் புதல்வன் திட்டம், ஸோ இதை பற்றினது மட்டும் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா, புதுமை பெண் திட்டம்க்கு வந்து நீங்கள் எலிஜிபிளா இல்லையா அப்படிங்கிறத உங்களுடைய ஸ்கூல் டிசியில் இருக்கக்கூடிய எமிஸ் நம்பரை வச்சு நம்மளால ஈஸியாக இதை வந்து கண்டுபிடிக்க முடியுது. ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து எலிஜிபிலிட்டி இருந்துச்சுன்னா நம்மளே இதில் வந்து அப்ளை பண்ணுறதுக்குரிய ஒரு ஆப்ஷன்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற துறை வந்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை. ஸோ இது வந்து கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் தாங்க சொல்லணும். ஸோ இதில் கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, சொத்து வரி, அதாவது அவங்களுடைய வீட்டோடைய வரி வந்து செலுத்துறது, பிறகு வாட்டர் டேக்ஸ் வந்து பே பண்ணுறது, அதுக்கப்புறம் இன்னும் 2 ஆப்ஷன்ஸ் நம்மளுக்கு வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க. அதாவது தொழில் முறை வரி செலுத்துதல், அதாவது நம்மளுடைய இன்கம் டேக்ஸை வந்து அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களே வந்து செலுத்துறதுக்காண்டி கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய கமர்ஷியல் லைசன்ஸ் எல்லாத்தையுமே, அதாவது கிராமப்புறத்தில் வந்து நீங்கள் உங்களுடைய தொழிலை ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ அதை வந்து புதுப்பிக்கிறதுக்காண்டியும் நம்மளுக்கு வந்து இந்த WhatsApp நம்பரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த துறையாக நம்மளுடைய ஹாஸ்பிட்டாலிட்டி, அதாவது பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு துறையை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய பிறப்பு அண்ட் இறப்பு சான்றிதழை மட்டும் வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்குரிய ஆப்ஷன்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதோ இல்லை ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணுறதோ இது எதுவுமே கிடையாது. ஸோ பியூர்லி நீங்கள் உங்களுடைய பிள்ளைங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டையோ இல்லை டெத் சர்டிஃபிகேட்டை மட்டும் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்குரிய ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்ல, கிராமத்தில் இருக்கக்கூடிய டாக்ஸஸ் எல்லாத்தையும் நம்ம பே பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்த மாதிரி இப்போ பேரூராட்சிக்கும் நம்மளுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்மளுடைய பிஸ்னஸ் டேக்ஸ் மட்டும் கிடையாது, ஹவுஸ் டேக்ஸு, வாட்டர் டேக்ஸ் எல்லாமே நம்ம சேம் அதே கிராமத்தில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து இந்த பேரூராட்சிலையும் நம்ம பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் இன்னொரு ஆப்ஷனும் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, வரி அல்லாத இனங்களை செலுத்துதல். ஸோ இது வந்து என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நான் டேக்ஸ் ஐட்டம்ஸ்க்கு உரிய டேக்ஸை வந்து நம்ம பே பண்ணுறதுக்கு, அதாவது ஒரு சில ஐட்டம்ஸ்க்கு வந்து நம்மளுக்கு வந்து டேக்ஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ்க்குரியதை நம்ம எப்படி அப்லோட் பண்ணி நம்ம அதுக்கு பேமெண்ட் வந்து பண்ணுறது அப்படிங்கிறத இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக நம்மளுக்கு வந்து பெருநகர் சென்னை மாநகராட்சி, அதாவது சென்னை மாநகராட்சியில் மட்டும் இருக்கக்கூடிய பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், அதுக்கப்புறம் ஹவுஸ் டேக்ஸ் பே பண்ணுறது. ஸோ இந்த birth and death certificate as usual நம்மளுக்கு வந்து டவுன்லோட் ஆப்ஷன் மட்டும்தான் இருக்கும். நம்ம அப்ளை பண்ணுறதுக்குரிய ஆப்ஷன் இன்னும் இவங்க வந்து அப்டேட் பண்ணலை. ஸோ அப்டேட் பண்ணாங்க அப்படின்னா நம்மளுடைய பொதுமக்களுக்கும் அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த ஆப்ஷனாக நம்மளுக்கு வந்து இந்து சமய அறநிலையத்துறையில் இருக்கக்கூடியதுக்கு வந்து நன்கொடை செலுத்துறதுக்காண்டி ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய அறநிலையத்துறைக்கு கீழே இருக்கக்கூடிய ஹிந்து டெம்பிள்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நன்கொடை வந்து நம்ம கொடுக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா இது மூலமாக நம்மளால் பே பண்ணிக்கிட முடியும். ஸோ அடுத்ததாக நம்மளுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், அதாவது பதிவுத்துறையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டு ஆப்ஷன் நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ என்ன அப்படின்னா, உங்களுடைய லேண்ட் இருக்குது அப்படின்னா அந்த லேண்டுக்குரிய மதிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கிட முடியும். அதே மாதிரி நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டுக்கு வந்து ஈஸி பார்க்குறீங்க, வில்லங்க சான்றிதழ் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஸோ அதுவும் நம்மளுக்கு வந்து இப்போ வந்து வாட்ஸ்அப்லேயே நம்ம வந்து செக் பண்ணிக்கூடிய ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த ஆப்ஷனாக நம்மளுடைய பகுதியில் நம்ம பக்கத்தில் என்ன மாதிரியான சேவைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி. ஸோ உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் இதுக்கு வந்து உங்களுடைய மொபைலில் வந்து லொக்கேஷன் வந்து ஆனில் இருக்கணும். ஸோ ஆனில் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் பக்கத்தில் வந்து என்ன மாதிரியான அரசு சேவைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும். அதே மாதிரி நம்மளுடைய அதிகார எல்லை, அதாவது நம்ம டிஸ்ட்ரிக்டோடைய கரெக்டான எல்லையை வந்து, அதாவது நம்மளுடைய எக்ஸ்டென்ஷனை வந்து நம்மளால தெரிஞ்சுக்கிட முடியும். அதே மாதிரி நம்மளுடைய நில விவரங்கள், அதாவது உங்க வீட்டுக்கு பக்கத்துல என்ன மாதிரியான பப்ளிக் பிளேசஸ் வந்து வரப்போகுது இல்லை இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இங்க வந்து ஈஸியா தெரிஞ்சுக்கிட முடியும். ஸோ இந்த மூணு ஆப்ஷன்ஸுமே நம்மளுடைய ஏரியா பக்கத்துல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ்க்காண்டியும் கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ இதில் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த ஆப்ஷனாக நம்மளுடைய முதல்வரின் முகவரி அப்படின்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போய் நீங்கள் வந்து இந்த குறை தீர்வு மனு வந்து கொடுப்பீங்கல்ல. ஸோ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் நம்ம வந்து வீக்லி வந்து ஒன் டே வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து இந்த மனுவை வந்து வாங்குவாங்க. ஸோ இந்த மனுவை வாங்கும் போது நம்மளுக்கு ஒரு நம்பர் தருவாங்கல்ல. ஸோ அந்த மனுவோடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம இதில் வந்து செக் பண்ணிக்கிட முடியும். அதே மாதிரி நீங்கள் அந்த குறைதீர்வு மனுவில் வந்து உங்களுக்கு வந்து வேற ஏதாச்சும் மேல்முறையீடு நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் இதில் நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்துருக்கிற அந்த மனுவுக்கு உங்களுடைய ஸ்டேட்டஸையும் செக் பண்ணிக்கலாம். அதே சமயம் அது வந்து ரிஜெக்ட் ஆயிருந்துச்சு, இல்லை அவங்க ஏதாச்சும் ரீசன் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம மேல்முறையீடு செய்யறதுக்கும் இந்த ஆப்ஷனை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்த ஆப்ஷனை, அதாவது அடுத்த துறையா நம்மளுக்கு வந்து கல்வி உதவித்தொகை தகுதி அறிதல், அதாவது நம்மளுடைய எஜுகேஷன் ஸ்டேட்டஸ்ல நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப் உடைய ஸ்டேட்டஸை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காண்டி மட்டும்தான் இந்த ஆப்ஷனை வந்து நம்ம வந்து பயன்படுத்த முடியும். ஸோ இதுக்குள்ளே போன உடனே நம்மளுக்கு வந்து கல்லூரி மாணவர்களுக்கான உதவித்தொகை அப்படின்ட்டு தான் நம்மளுக்கு இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோடைய உமிஸ் நம்பர் வந்து கேட்கும். ஸோ அந்த உமிஸ் நம்பரை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளைங்களோ இல்லை நீங்களோ எங்கே வந்து ஸ்கூல் படிச்சீங்க, உங்களுக்கு வந்து இந்த தமிழ் புதல்வன் ஸ்கீம் வந்து அப்ளிகபிளா இல்லையா, இல்லை நீங்கள் வேறு எதுவும் ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்ணலாமா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். அடுத்தது நம்மளுடைய எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட். ஸோ இந்த எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டில் வந்து நம்மளுக்கு வந்து நம்மளுடைய எலக்ட்ரிசிட்டி பில்லை வந்து பே பண்ணுறக்குரிய ஆப்ஷன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் மின் கட்டணம் செலுத்துதல்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே நம்மளுடைய கன்சியூமர் நம்பர் வந்து கேட்கும். ஸோ அந்த கன்சியூமர் நம்பரை கொடுத்துட்டு நம்ம வந்து உங்கள் ஃபோனில் வந்து நெட் பேங்கிங், மொபைல் ஆப்ஸ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அது மூலமாக நீங்கள் பே பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா யூபிஐ மூலமாக கூட நம்ம பே பண்ணிக்கலாம். சரி, இந்த யூபிஐக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்ட்டுன்னு கேட்டிங்க அப்படின்னா, யூஸ்வலாக நம்ம கூகுள் பே மூலமாக நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்து போடுவாங்க. ஸோ இது மூலமாக நீங்கள் வந்து பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவும் கிடையாது. என்ன பில் அமௌண்ட்டோ அதை மட்டும் நம்ம வந்து கெட்டினாலே போதும். ஸோ அடுத்ததான் நம்மளுடைய எஸ்இடிசி, அதாவது நம்மளுடைய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தோடைய ஆப்ஷனை டிபார்ட்மெண்ட்டை தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தாங்க. ஒன்று வந்து நீங்கள் வந்து ஆல்ரெடி புக் பண்ண டிக்கெட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய டிக்கெட்டை நீங்கள் கேன்சல் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து டிக்கெட் புக்கிங்கிற ஆப்ஷன் வந்து இன்னும் நம்மளுக்கு அப்டேட் ஆகலை. மைட் பி நம்மளுடைய ரெக்வெஸ்ட்டை வைப்போம், நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அதை பண்ணுறாங்களா இல்லையாங்கிறத பார்ப்போம்.
ஸோ இதில் வந்து இப்போதைக்கு நம்மளுடைய டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கிட முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுடைய டிக்கெட்டை வந்து நம்ம கேன்சல் பண்ணிக்கிற ஆப்ஷன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த டிபார்ட்மெண்ட்டாக நம்மளுடைய தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய போட் ஹவுஸை வந்து புக் பண்ணுறதுக்காண்டி இந்த ஆப்ஷனை வந்து கொடுத்துருக்காங்க. இவ்வளோ நேரம் நம்ம என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இப்போ ஒரு சின்ன டெமோ வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நான் வேளாண்மை துறைக்குள்ளே போயிட்டு நம்மளுடைய விதை இருப்பு எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணுறதுக்காண்டி நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதில் நம்ம வந்து அதை கொடுத்த உடனே நம்மளுக்கு வந்து விவரங்களை நிரப்பவும் அப்படின்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் வந்து வருது. ஸோ இந்த ஆப்ஷனில் நம்மளுடைய மாவட்டத்தை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். நான் சும்மா ரேண்டமாக ஒரு மாவட்டத்தை வந்து நான் தேர்ந்தெடுக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து வட்டார தேர்வு அப்படின்ட்டுன்னு ஒன்று வருது. ஸோ என்ன மாதிரியான டிஸ்ட்ரிக்டில் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்டில் என்ன மாதிரியான பயிர் வகைகள் அப்படின்ட்டுன்னு கேட்குது. ஸோ நான் ரேண்டமாக ஒன்று கொடுத்துருக்கேங்க. ஸோ இதை சமர்ப்பித்த உடனே நம்மளுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்து வருது, தாங்கள் தேர்ந்தெடுத்த பயிரின் விதை இருப்பு விவரம் இல்லை அப்படின்ட்டுன்னு. அடுத்ததாக நம்ம அதே வேளாண்மை துறை கீழே நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, நம்ம வேற ஆப்ஷன் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் வந்து சந்தை விலை நிலவரம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனுக்குள்ளே நான் போயிருக்கேன். ஸோ இதில் நம்மளுக்கு என்ன ரிப்ளை வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இதுலேயும் நம்மளுக்கு வந்து விவரங்களை நிரப்பவும் அப்படின்ட்டுன்னு வந்திருக்கு. இதில் வந்து ஃபஸ்ட்டே நம்மளுக்கு வந்து பயிர் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கணும். ஸோ சூஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து எந்த விற்பனை குழு அப்படின்ட்டுன்னு கேட்குறாங்க. அதையும் நம்ம வந்து கொடுத்ததுக்கப்புறம் விற்பனை கூடம், அதாவது நம்ம வந்து எந்த இதில் போய் சேல் பண்ண போகிறோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதை நம்ம கொடுத்த உடனே நம்மளுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து வந்துருச்சு. ஸோ இதில் வந்து ரேண்டமாக நான் கொடுத்ததுக்கு நம்மளுக்கு இதுக்குரிய ஆப்ஷன்ஸும் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஸோ ஒரு சில இதுக்கு வருது, ஒரு சில இதுக்கு வரல. அது என்னங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்ததாக நம்ம இன்னொரு டெமோவும் பார்ப்போம். நம்மளுடைய சுற்றுலாத்துறையில் படகு இல்லம் கொடுத்துருந்தாங்களே, ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஸோ அதை நான் கொடுத்துட்டேன். ஸோ இதில் வந்து விவரங்களை நிரப்பவும் அப்படின்ட்டுன்னு மறுபடியும் வந்திருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ண உடனே போட் ஹவுஸில் வந்து நம்மளுக்கு வந்து என்ன பிளேஸில் வந்து நம்மளுக்கு போட் ஹவுஸ் வேணும் அப்படிங்கிறத லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நான் வந்து கொடைக்கானல் வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து டேட்டை சூஸ் பண்ண சொல்கிறாங்க. ஸோ டேட்டை நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன மாதிரியான படகு வகை வந்து தேவை அப்படிங்கிறத நம்ம வந்து சூஸ் பண்ணணும். ஸோ இதில் வந்து 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, Pedalling and rowing boats. So நம்மளுக்கு தேவையானதை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன வந்திருக்கு அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஸோ இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டே ப்ரீ புக் பண்ண முடியாது. பட் ஆனால் நம்மளுக்கு வந்து எப்போ எந்த டேட்டில் என்ன அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்மளால் தெரிஞ்சுக்கிட முடியும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து நீங்கள் வந்து புக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போக முடியாது.
ஸோ நான் வந்து கொடைக்கானல் போட் ஹவுஸ் அப்படின்ட்டுன்னு நான் கொடுத்துருந்தேன்ல, ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து வந்திருக்குது. ஸோ அந்த ரெஸ்பான்ஸில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, என்ன மாதிரியான டைம் ஸ்லாட்ஸில் வந்து இந்த போட் வந்து அவைலபிளாக இருக்குங்கிறத மட்டும்தான் நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து ப்ரீ புக் பண்ணிவிட்டு நம்ம போக முடியாது, அங்கே போய் தான் நம்ம வந்து பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டுன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்மளும் ஒரு ரெண்டு சர்வீசஸை வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம். அண்ட் அதில் வந்து ஒரு சர்வீஸ்க்கு நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் வந்துச்சு, இன்னொரு சர்வீஸ்க்கு நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் வரல. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா படகு இல்லத்துக்கு வந்து நம்ம வந்து ப்ரீ புக்கிங் வந்து பண்ண முடியாது. ஸோ நம்ம ஜஸ்ட் அதோடைய ஸ்லாட்டை மட்டும்தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ இன்னும் இந்த சர்வீசஸை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அப்டேட் பண்ணாங்க அப்படின்னா நம்மளுடைய மக்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நீங்கள் இதில் எதுவும் சர்வீசஸ் வந்து நீங்கள் அவைல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்றவங்களுக்கும் அந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.